ஒவ்வொரு திருக்குறளையும் அதன் பொருளையும் கூறுவதுடன், அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய ஒரு இனிய தமிழ் திரைப்பட பாடல் வரிகளோடு அந்த திருக்குறளின் பொருளை இணைத்து விளக்கங்கள் கூறி அத்திருக்குறளின் பொருளை மேலும் விளங்கச் செய்து, அந்த திருக்குறளின் சீரிய கருத்தினை இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் உள்ள மக்களினுடைய நிகழ்கால வாழ்வியல் முறைகளோடு இணைக்கின்ற ஒரு முயற்சி தான் இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கம். அந்த முயற்சியிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் 435. பொருட்பாலிலே அரசியலிலே குற்றம் கடிதல் என்கின்ற அதிகாரத்திலே அமையப்பெற்றுள்ள அந்த திருக்குறள், வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். அதாவது, குற்றம் செய்வதனால் துன்பம் துயரம் தனக்கு வரும் என தெரிந்து, அத்தகைய துன்பங்கள் எதுவும் தமக்கு வராமல் காத்து கொள்ளாதவனுடைய வாழ்க்கையானது எரியும் நெருப்பின் முன்னால் வைக்கப்பட்ட வைக்கோற் போர் போல கெட்டழிந்து போகும் என்பது இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தாகும். ஒருவனுக்கு இன்பங்கள் வருவதும் துன்பங்கள் வந்து சேர்வதும் அவனது செயல்களால், செயல்களின் விளைவுகளால் உண்டாவதே என்கின்ற அறிவு சார்ந்த உண்மையை நன்கு அறிந்து உணர்ந்து குற்ற செயல்கள் செய்யாமல் தம்மை காத்து கொள்வதே அறிவுடைமையாகும் என்கிற இந்த திருக்குறளின் அருமைமிக்க கருத்தோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளை நாம் தேடுகின்ற பொழுது, கலைஞர் கருணாநிதி எழுதிய அருமையான அற்புதமான ஒரு பாடல் வரிகள் நம் நினைவுக்கு வருகிறது. தான் குற்ற செயல் புரிந்ததனால் தனக்கு மட்டுமல்லாமல் தனது மனைவியான கண்ணகிக்கும் துன்பங்களை சேர்த்து கொண்ட சிலப்பதிகார கோவலனுக்கு அறிவிற் சிறந்த கவுந்தியடிகள் அறிவுரைகள் கூறுவது போல் அமைக்கப்பட்ட அந்த கருத்தாழமிக்க பாடல் வரிகளிலே கவுந்தியடிகள் கூறுவார், கோவலனே, வாலிபம் இளமை என்பது ஒவ்வொருவரின் வாழ்க்கை நாடகத்திலும் வந்து கலைந்து போகின்ற ஒரு வேடமாகும். அந்த வாலிப வயதினிலே வந்தது வரட்டும் என்று அறமற்ற ஒழுக்கமற்ற குற்ற செயல்களிலே ஈடுபட்டால் அவன் ஒரு நல்லறிவில்லாத முழு மூடன். குற்ற செயல்கள் எதுவும் செய்யாமல், தனக்கு அந்த குற்ற செயல்களினால் துன்பங்கள் ஏதும் வராமல் தன்னை காத்து கொள்பவன் தான் அறிவாளி. அவ்வறிவில்லாமல் குற்ற செயல்கள் செய்து துன்பங்களை துயரங்களை சேர்த்து கொண்டால் அவன் ஒரு முழு மூடன் என்கின்ற ஒரு அற்புதமான கருத்தினை கோவலனுக்கு சொல்வது போல கவுந்தியடிகள் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் எடுத்து இயம்புகின்ற அந்த கருத்தாழமிக்க பாடல் வரிகள் இடம்பெற்ற திரைப்படம் 1964இலே வெளிவந்த பூம்புகார். கலைஞர் கருணாநிதியினுடைய அற்புதமான அந்த பாடல் வரிகளுக்கு ஆர். சுதர்சனம் இனிமையாக இசையமைக்க, கே.பி. சுந்தராம்பாள் மிக சிறப்பாக பாடுகின்ற அந்த மேன்மை மிக்க பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக.
வாலிபம் என்பது கலைகின்ற வேடம், வாலிபம் என்பது கலைகின்ற வேடம், அதில் வந்தது வரட்டும் என்பவன் முழு மூடன். வாலிபம் என்பது கலைகின்ற வேடம், அதில் வந்தது வரட்டும் என்பவன் முழு மூடன். வருமுன் காப்பவன்தான் அறிவாளி, புயல் வருமுன் காப்பவன்தான் அறிவாளி, அது வந்த பின்னே தவிப்பவன்தான் ஏமாளி. வாலிபம் என்பது கலைகின்ற வேடம், அதில் வந்தது வரட்டும் என்பவன் முழு மூடன். வருமுன் காப்பவன்தான் அறிவாளி, புயல் வருமுன் காப்பவன்தான் அறிவாளி, அது வந்த பின்னே தவிப்பவன்தான் ஏமாளி.
எனவே குற்ற செயல்கள் செய்வதனால் துன்பங்கள் துயரங்கள் தமக்கு வரும் என முன்கூட்டியே தெரிந்து அத்தகைய துன்பங்கள் தனக்கு வராமல் காத்து கொள்ளாதவனுடைய வாழ்க்கையானது எரிகின்ற நெருப்பின் முன்னால் வைக்கப்பட்ட வைக்கோற் போர் போல கெட்டழிந்து போகும் என்கிற இந்த திருக்குறளின் குற்றம் கடிதல் தொடர்பான அருமையான கருத்தினை அறிந்து உணர்ந்து நாம் குற்ற செயல்களில் ஈடுபடாமல் நற்செயல்களை செய்து நல்லதொரு புகழையும் பெருமையையும் வாழ்க்கையிலே அடைவோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறள் எண் 436. அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளோடு நாம் விரைவில் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு ஆராய்ச்சியாளன் முனைவர் கா. சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.